நானும் எங்கள் பாப்பாவும் வந்து குழி பணியாரம் செய்ய போகிறோம். குழி பணியாரத்துக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து தோசை மாவு. தோசை மாவோட வந்து இந்த அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா இருக்கும், நல்லா வரும்.
ம்.
3 அச்சு வெல்லம் எடுத்துருக்குறோம், 4 ஏலக்காய் எடுத்துருக்குறோம். உப்பு வந்து ஃபஸ்ட்லேயே வந்து நான் தோசை மாவில் போட்டுட்டேன். நீ சொல்லுடா.
ஃபஸ்ட்டு இனிப்பு பணியாரம் செய்ய போகிறோம், அப்புறம் கார பணியாரம் செய்ய போகிறோம்.
முல்லை
பொல பொலன்னு ஆயிட்டு.
ம்.
வெல்லத்தை நசுக்கி எடுத்துக்கலாம்.
அந்த கதவை சாத்துமா. ம், அவ்வளோதான். எடுத்து அதில் போட்டு தனியாக அந்த இப்போ இதில்
ம்.
இன்னும் ஒரு வெல்லம் போடுவோம் போதும்.
அதில் வச்சிரு தனியாக.
இதில் வச்சிரு.
ரெண்டு வெல்லம் போதும்னு நினைக்கிறேம்மா.
அதான் 2 வெல்லம் தான்.
ம்.
சமைக்கையில் எடுத்து ஒரு சித்த துணி கொண்ட போட்டுக்க.
ம். இங்கே வர்றதுனால தலைக்கு குளிச்சுட்டு
ம்
போதும் சித்தப்பா.
ம், போதும், அவ்வளோதான்.
ம் மாவு கொஞ்சம் தான் எடுத்துருக்குறோம், 2 வெல்லம் போகிறோம்.
அது இது கார பணியாரத்துக்கு தனியாக மாவு எடுத்துட்டிங்களா? இதுலேயே தான் எடுத்துக்கணுமா?
அது இருக்குது தனியாக.
சரி.
இந்த
இது இனிப்பு பணியாரத்துக்கு மட்டும்.
ஒரு 3 ஏலக்காயை நசுக்கி அப்படியே கிள்ளி எடுத்துக்கிட்டோம். தோசை மாவு வச்சு தான் இப்போ குழி பணியாரம் செய்ய போகிறோம். வெறும் தோசை மாவு மட்டும் சேர்த்தோம்னாக்கா அந்த குழியில் ஊற்றி எடுக்க முடியாது, அப்படியே ஒட்டிக்கும். அதனால கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டிங்கன்னாக்கா எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இதோட கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்தோம்னா நல்லா மொறுமொறுப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏலக்காவே சேர்த்து கொட்டிடவா?
கொட்டு கொஞ்சம் தண்ணி கொண்டாட. நல்லா சின்னதாக அழகாக இருக்குது.
ம். இது எனக்கு வாங்கி கொடுத்த கல்.
இன்னைக்கு பாப்பா தான் வந்து குழி பணியாரம், இனிப்பு குழி பணியாரம் செய்யுது.
ம். நமக்கே தெரியாதுன்னா குழி பணியாரம் செய்ய போகிறோம்.
என்ன என்ன ஊற்றிக்கலையா? வேண்டாமா?
ம், வேணாத்தா.
ஆ சரி.
ஃபஸ்ட்டு மாவு ஊற்றிட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றிப்போம்.
ஆ சரி.
இல்லைன்னா எண்ணெய் ஊற்றிப்போமா?
இல்லை இல்லை இல்லை, குழியில் தான் ஊற்றிங்க.
இது நல்லா சூடாயிடும்.
ம்.
ஃபஸ்ட்டு நடுவில்
ஆ.
சவுண்டு வருது.
ம்.
ஆ சொட்டாமல் ஊற்றணும். வலிச்சுக்க. ஆ அது உள்ளே அடக்கி ஊற்றுடா. ஆ அப்படி தாண்டா ஊற்றணும்.
போதும் பாப்பா, ரொம்ப இதோட உப்பி வராது.
பொங்கி வரும்ல.
ஆ
ம்.
இதுதான் அது ஊற்று. ரெண்டு பெரிய சித்தியெல்லாம் ஊற்றுறாங்கல்ல.
ம். எனக்கு ஊற்றே வரல.
கரெக்டாக நல்லா தான், நல்லா தான் இருக்குது.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் வருது. சூப்பராக இருக்குது.
அது சிந்தும் தான் எப்படி இருந்தாலும்.
ம் ம் ஆ நல்லாயிருக்கு.
பொங்குது. நான் நினச்சேன் சித்தப்பா, ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் என்ன அம்மா நமக்கு கேட்டோன்னே குழி பணியாரம்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க, நம்ம மேலே ரொம்ப பாசம்னு நினச்சேன்.
ம். ம்.
ஆனால் தோசை மாவில் வெல்லத்தை போட்டு கலந்து கொடுத்துட்றாங்க.
வெல்லத்தை போட்டு இதே மாதிரி பண்ணிடுறது.
எனக்கு இப்போ தான் தெரியுது, இவ்வளோ ஈஸின்னு தெரியலை எனக்கு.
பார்க்கலாம். இதுக்குன்னு அரைக்க ஏன் இதுக்கும் அரைச்சி வைக்கிறது உண்டுடா.
ம். ஆனால் அம்மாலாம் செஞ்சு கொடுக்கும்போது
பச்சரிசி போட்டு அந்த அதுக்கு முன்னே உள்ளவங்க குழி பணியாரத்துக்கு அரைச்சி வைப்பாங்கல்ல.
தோசை மாவில் வெல்லத்தை போட்டு கொடுத்துருவாங்க.
ம் எடு. இந்த வரும் எது ஃபஸ்ட்டில் ஊற்றுனது?
இது
இந்த கரண்டியை விடு. ஏன் நீ தான் திருப்பி போடுறிய?
சித்தப்பா நல்லா நல்லா நான் திருப்பி போட்டப்ப நீங்கள் எடுக்கல சித்தப்பா.
அவ்வளோதான். இல்லை இல்லை வந்துட்டு. இல்லை இல்லை, இந்தா இதெல்லாம் வந்துட்டுடா உனக்கு.
திருப்ப திருப்ப திருப்ப.
அந்த வந்துட்டுல அதை வச்சு இப்படி லேசாக அப்படி உள்ளார தள்ளி விட்டு அமுக்கி வச்சிரு.
ம், அவ்வளோதான். போதும் போதும் விடு. இது இப்படி தான்.
பொழுது அப்படி உள்ளார இப்படி அமுக்கி வச்சுட்டீங்கன்னா அது வேகும்.
ம்.
இந்த இதெல்லாம் நல்லா இருக்குல்ல. இது ஃபஸ்ட்டில் நிறைய ஊற்றிட்டாச்சு.
ம்.
ம் ம்
அடுத்த தடவை அரை அரை குழிக்கு ஊற்றுனா கரெக்டாக வரும் போல்.
எடுத்துடலாமா? ம் சொல்லிட்டேன். பணியாரம் வந்துட்டு எடுத்துக்கலாம்னு.
பணியாரம் வெந்துடுச்சு, எடுத்து வச்சிடலாம்.
சும்மா அப்படியே திரட்டி வைக்காதும் நல்லா தான் இருக்குது.
எப்படி வருதோ எடுக்கட்டும்.
ஆ அப்படியே அதுவும் நல்லா தான்டா இருக்குது.
ம் ம். ரொம்ப சின்னதாக இருக்கு பாப்பா, இன்னும் கொஞ்சம் பெருசாக செஞ்சுக்கிறியா?
இல்லை இல்லை, இந்த இதுதான்
ஆ.
இது இந்த கல்லோட சைஸ் இவ்வளோதான் சித்தப்பா.
நல்லாயிருக்கும். இதுதான் பார்க்குறதுக்கு.
இதுக்கு மேலே ஊற்றுனோம்னா இந்த பக்கத்து கல்லுக்கெல்லாம் பொங்கி வந்துடும்.
இந்த மாதிரி இதாக போயிடும், ஒரு சேமமாக வராது நல்லா. இந்த இது ரொம்ப பெருசாக போகும்னா பொங்கிட்டு இல்லை.
ம் ம் ம். ம்.
ம்
எண்ணெய் ஊற்றி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இருக்கு சித்தப்பா.
ம்.
ரொம்ப சின்னதாக இருக்குல்ல.
பொங்கி வரட்டுமோ?
ம்
பாப்பாவுக்கு ஒரு சந்தோஷம், நம்மளும் நல்லா செய்ய ஊற்றுறோமேன்ட்டு.
சமைக்க கற்றுக்கப்பா.
ஆமா ஸ்தவா, சமைக்கவே மாட்டேன்.
சும்மா வீடியோவுக்கு வா பாப்பா, வந்து நல்லா சமைச்சு கற்றுக்க.
ஆனா இப்போ ஒரு வருஷமா நான் தான் ஸ்தவா சமைச்சு சாப்பிட்றேன்.
ஆ, இனிமேல் நீ தானே சமைச்சு சாப்பிடணும், அப்புறம் யார் சமைப்பா?
ஆமாம்,
என்ன கூடவே எல்லோரும் வர முடியும்?
அது உண்மைதான் ஸ்தவா.
சமைச்சு சாப்பிடுங்க.
ம். இவ்வளோ நாள் எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் எங்கள் அம்மாவை ஏமாத்தினேன், அப்புறம் என் மாமியார் எங்கள் அத்தையை ஏமாத்தினேன்.
ம்.
இப்போ யாரையும் ஏமாற்ற முடியாது. இப்போ அடுத்து பையனெல்லாம் ஏமாற்ற முடியாது. அவன் என்னை ஏமாத்திடுவான், சமைச்சு கொடுத்தே ஆகணும்னு.
ம்.
தான் இருக்குன்னு ஏமாத்துனதுக்காக ரொம்ப.
நானே வேலை பார்க்குறேன்னு போனாலே எங்கள் அப்பா பிடிச்சி வச்சுப்பாரு சித்தப்பா.
ம்.
ம்.
என்ன நீ வேலை வாங்குற, அவள் சின்னவ இருக்கால அவளை வேலை வாங்கு, நீ வேலை பாரு, நீ ஏன் என் பிள்ளைய கூப்பிட்றேன்னு பிடிச்சி வச்சுப்பாரு.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ
இப்போ பரட்டி போடலாமா? செவந்து வந்துட்டு பாரு. ம். இன்னும் நிறைய போயிட்டு பொசக்க தூக்கி அப்படியே போட்டு வை. ம்.
நம்ம செய்கிறது எப்படி தெரியுமா இருக்கு, செய்ய தெரியாமல் செய்கிறது வந்துட்டு
ம். ம். இல்லை இல்லை இல்லை, புதுசு தானே உனக்கு.
ரொம்ப புதுசு தான்.
ம்.
குட்டி குட்டியாக வந்துருச்சு.
குட்டி குட்டி தான் அழகாக இருக்கும்.
இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா இன்னும் எவ்வளோ நேரம் ஊற்றுறது? அடுத்து கார பணியாரம் இருக்குது, அடிச்சு விடுங்க.
ம்.
இந்த மாதிரி நல்லா வந்துடுச்சு.
ம்.
இந்த ட்ரைனிங் ஆகிட்ட பாப்பா, அப்புறம் என்ன?
ம். அப்போ நிறைய ஊற்றுடா. இப்போ இந்த ஊற்றி இருக்கிறீல்ல,
ம்.
ஆ,
இந்த மாதிரியே ரெண்டு பாக்கியெல்லாம் இன்னும் ரெண்டு ரெண்டு கல்லுக்கு தான் இருக்கும். நல்லா தூக்கி போடு, அப்படியே இதை அடைச்ச வைக்காம
இது சைட்லலாம் ஒட்டிக்குதுதான்.
போடு போடு. அதை எடு அப்படியே. ஆ, அவ்வளோதான்.
பரவாயில்ல.
பாப்பா எல்லாருக்கும் செஞ்சு காமிக்கணும்னு பார்த்தா பாப்பாவே இப்போ தான் ட்ரைனிங் எடுக்குது. ம்.
நான் சமைக்கும் போது சித்தப்பா எல்லா வீடியோவும் பார்ப்பேன். ஒரு தக்காளி சாதத்துக்கு நிறைய வீடியோ பார்ப்பேன்.
ம். ம்.
ஆனால் செய்ய மாட்டேன்.
ம்.
பாப்பா குழி பணியாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, இனிப்பு பணியாரம். நான் வந்து இப்போ வந்து டேஸ்ட்டு பார்க்க போகிறேன்.
நான் செய்கிற சாப்பாடை என் வீட்டுக்காரர் மட்டும் தான் குறை இல்லாமல் சாப்பிடுவாரு.
ம். நல்லாயிருக்கு பாப்பா,
நல்லா இருக்காத்தா?
உள்ளே வந்திருக்கா?
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
உள்ளே வந்திருக்காமா?
ம்.
ம்.
உள்ளாரே வந்துருக்கு.
அது ரொம்ப பிச்சுக்கிட்டு சித்தப்பா.
ஒரு பூச்சி நல்லா உப்பு இல்லை.
ம்.
இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்க்கணும், ஒரு துளி அளவு.
பாப்பா ஒரு வழியாக கஷ்டப்பட்டு செஞ்சு முடிச்சுட்டு.
ஆமாம், எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக பூஜைக்கு சமைக்கும்போது நானும் ஹெல்ப் பண்ணேன்.
சொல்லுமா.
இப்போ செகண்ட் டைம் இங்கே சமைக்கிறேன். ஆத்தா சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க குழி பணியாரம் செஞ்சு கற்றுக்கிட்டு இருக்கேன். ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
நல்லா தான் பாப்பா வந்திருக்கு.
ம், நல்லா வந்து
இப்போ பாருங்க சூப்பராக இருக்கு.
ம்.
ஃபார்முக்கு வந்துட்டேன்.
ம். ட்ரைனிங் ஆச்சு.
அடுத்ததுக்கு நீ தான் சொல்லிக்கணும் பாப்பா எல்லாம். நான் சாமிக்கு ஐயாவுக்கும் கொண்டு கொடுத்துட்டு வரேன் ரெண்டு ரெண்டு.
சரிங்கக்கா. ம் சரிங்கக்கா.
ம், அதெல்லாம் எடுத்து வை.
இந்த தடவை ஆத்தா சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க செஞ்சுட்டேன். அடுத்த தடவை செய்யும்போது ஆத்தா ஹெல்ப் இல்லாமல் செய்ய கற்றுக்க போகிறேன்.
ம்.
கற்றுக்கிட்டேன், அடுத்த தடவை செய்வேன். ஆத்தா சொல்லலையே நான் கற்றுக் கொடுத்து பாப்பா குழி பணியாரம் நல்லா செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லணும். ஃபஸ்ட்டு இனிப்பு பணியாரம் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்தது கார பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தாளிச்சிக்கணும்.
ஸ்லோ ஸ்லோ வச்சு கொஞ்சம்.
கடாய் சூடானதும் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு போட்டு தாளிச்சிருவோம்.
ம், போடு போடு போடு. ம், இப்போ எடுத்து இதில் கலந்து விட்டு.
இதெல்லாம் எடுத்து மாவில் ஊற்றிக்கலாம்.
ம், இப்போ இதை எடுத்து கலந்துக்க பார்ப்போம்.
ஆத்தா எனக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. வெங்காயம் நறுக்கி வச்சுருக்காங்க, பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம், கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம். அடுத்து வந்துட்டு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் இதில் போட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டாச்சு. அடுத்து பச்சை மிளகாய், தேங்காய் துருவல், உப்பு ரெண்டுத்தையும் கலந்துக்கலாம். முன்னாடி ஆத்தா சர்க்கரை இனிப்பு பணியாரத்துக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. மொறு மொறுன்னு வரணும்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கணும்னு. அதே மாதிரி கார பணியாரத்துக்கும் இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். இதெல்லாம் கலந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் கலந்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றியும் கலந்துக்கிட்டால் முன்னாடி பணியாரத்துக்கு வந்த கன்சிஸ்டன்சி இப்போ கார பணியாரத்துக்கு வந்துடும்.
எல்லாம் சேர்த்து பிசைஞ்சாச்சு. இப்போ கார பணியாரத்துக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு இப்போ வந்துருச்சு. அத்தா சொல்லி கொடுத்த மாதிரியே செஞ்சுருக்கேன். இப்போ கார பணியாரம் நான் மட்டும் தனியாக செய்ய போகிறேன். ஓகே சார்,
ம்.
முடிஞ்சா?
அவ்வளோதான் ஊற்று.
இது நல்லா ஊற்றும் போதே வாசனை வருது சித்தப்பா.
ம். ம். தாளிச்சிருக்கோம்ல.
இது நல்லா இருக்கு, வாசனை வருது. தேங்காய் மாதிரி வருது.
அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் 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 செய்ய செய்ய வந்துடும். இப்போ நீ சொல்கிற இது இருந்துச்சுன்னா, அந்த பணியார குச்சி இருந்துச்சுன்னா ஈஸியாக எடுத்துடலாம்.
ஆமாம்,
இந்த ஊசி.
அதெல்லாம் வச்சு தான் சித்தப்பா அம்மா எடுத்து பார்த்துருக்கேன். இந்த பணியாரம் வெந்துடுச்சு. இதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறாங்க.
இது என்ன வெஜிடேரியனா?
கார பணியாரம்.
சட்னி நல்லா தான் இருக்குது. சட்னி வேணும்.
எங்கள் அண்ணனே சொல்லிட்டு நல்லா இருக்குன்னு.
நல்லா தான் இருக்குது. இது ஊத்தப்பம் மாதிரி இருக்கு.
நல்லா இருக்குன்னு சொல்லு.
சட்னி வைக்கல.
சட்னி எல்லாம் இல்லை, ஃபர்ஸ்ட் அட்டம்
நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ம்.